அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ராசி என்ன அப்படின்னா மகரம் ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. மகர ராசிக்காரர்கள் சிறப்பாகவும் அழகாகவும் கம்பீரத்துடனும் இருப்பாங்க. எத்தனை பிரச்சனை வந்து கொண்டே இருந்தாலும் சரிங்க, அவங்க எடுத்த காரியத்தை அதை ஒருபோதுமே முடிக்காமல் இருக்கவே மாட்டாங்க. மேலுமே தைரியத்துக்கு பெயர் பெற்றவங்க மகர ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். தன்னம்பிக்கை நிறைந்தவங்க. மற்ற ராசிக்கார்ட்ட இல்லாத ஒரு துணிச்சல் பார்த்திங்களா இந்த ராசிக்கார்ட்ட அதிகமாகவே இருக்கும். சகிப்புத்தன்மைக்கு பெயர் பெற்றவங்க அப்படிங்கிறதுனால அனைவருமே இந்த ராசிக்காரருக்கு நெருக்கமாக இருப்பாங்க. அதே மாதிரி சூழலுக்கு ஏற்றமாறு தங்களை மாற்றிக்கொள்வதனால நட்பு வட்டாரம் இவங்களுக்கு பெரியதாகவே இருக்குங்க. பொறுமை, சகிப்புத்தன்மை, பக்குவம் நிறைந்தவங்க அப்படின்னா கூட அனைத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குன்னு சொல்லலாங்க. முடிந்த வரைக்குமே பொறுமை காத்து இருப்பாங்க. அதற்கு மேலே சீண்டிங்க அப்படின்னா உறவுகளை துண்டிக்கவும் கூட தயங்காத ஒரு ராசி இந்த ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாங்க. லேசில் கோபம் வராது, ஆனால் கோபம் வந்துருச்சு அப்படின்னா இவங்களை மிஞ்சிக்க ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு கோபம் வரும். மென்மையும் நாகரிகமும் அதிகமாகவே இவங்ககிட்ட இருக்கும். எதையுமே உழைத்து பெற வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க. தாங்கள் மட்டுமல்லாமல் தங்களோட குடும்பத்தையுமே சேர்த்தே உயர்த்துவாங்க. எதையுமே பிளான் செஞ்சு செய்யக்கூடிய ராசி இந்த ராசிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் தன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்து உயர்த்துவதில் ரொம்ப முன்னுரிமை தருவாங்க. மேலுமே இந்த ராசி இரட்டை நிலை மனப்பான்மை இவங்ககிட்ட இல்லை. ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அது தீர்க்கமாக யோசித்து முடிவெடுப்பாங்க. அதே போல தாங்க எடுத்த முடிவிலுமே உறுதியாக இருப்பாங்க. இவங்களை நம்பி எந்த ஒரு ரகசியத்தையுமே நீங்கள் தைரியமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்பிக்கையானவங்க மகர ராசிக்காரர். இந்த மகர ராசிக்காரர்களோட மிகப்பெரிய பலம் மற்றும் பலவீனம் இவங்களோட பிடிவான குணந்தாங்க. ப்ளஸ் பாயிண்ட்டு அப்படின்னு எடுத்துட்டோமா, லட்சிய பிடிப்பு கொண்டவங்க இந்த மகர ராசிக்காரர்கள். தங்களோட லட்சியத்தை ஒருபோதுமே அடைய பொறுமை காப்பாங்க. இவங்ககிட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு என்ன அப்படின்னா இவங்களோட பொறுமை தாங்க. குடும்பம், நட்பு அப்படின்னு அனைத்திலுமே இவங்களுக்கு உறவுகள் பார்த்திங்களா அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்துலையுமே அரைகுறையாக தெரிந்து அதில் இறங்கவே மாட்டாங்க. முழுமையாக தெரிந்து தான் அதை செயல்படக்கூடிய ஒரே ராசி இந்த ராசி அப்படின்னே கூட சொல்லலாம். மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா? இந்த மகர ராசி பிறந்தவங்களுக்கு செப்டம்பர் 15 முதல் 21 வரையிலான வாரத்தில் மகர ராசி நண்பர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமையுமா? இழந்த பதவி மீண்டும் கிடைக்குமா? நல்ல பெயர் மீண்டும் கிடைக்குமா? பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அதிகரிக்குமா அல்லது குறையுமா? புதிய சொத்துக்கள் வாங்க வாய்ப்புகள் அமையுமா அல்லது அமையாதா? உயர் அதிகாரிகளோட நட்பால ஆதாயம் பெற போறீங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மனதாலையும் உடலாலும் பட்ட வேதனைகள் தீரும் காலமாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. ராசியில செவ்வாய் பார்த்தீங்களா 4ஆம் பார்வை பதிகிறது. பூமி, நிலம், வாகன வகையில் உங்களுக்கு லாபம் உண்டாகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக நம்மளுடைய மகரம் ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. மேலுமே விவசாயம் செழிக்கும். தொழில் ஸ்தான செவ்வாயால் லாபம் கூட உங்களுக்கு பல மடங்காகும். குடும்பத்தில் நிலையான ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். தொழில் நிமித்தியான பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வெளியூருக்கு நீங்கள் பணிமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கிறதுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே படிப்பில் ஆர்வம் கூடும். தாய் வழி உறவுகளோட ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே சீராகும். திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியத்தில் நிலவிய தடைகள் அனைத்துமே குறை ஆரம்பிக்கும். மேலுமே தடைப்பட்ட அனைத்து பாக்கிய பலன்களுமே உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக நம்மளுடைய மகரம் ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே 19/9/2025 அன்று காலை பார்த்தீங்களா 7:06க்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால புதிய நபர்களுக்கு நீங்கள் கடன் கொடுப்பதை முக்கியமாக தவிர்க்கணுங்க. வெளியூர் பயணத்தை ஒத்தி வைக்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறந்தது அப்படின்னே சொல்லலாம். சில பேர் பார்த்தீங்களா கட்டுப்படுத்த முடியாத ஈகோ மற்றும் கோப உணர்வினால் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பகையை கூட வளர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்கு. ஸோ பேச்சுவார்த்தையில் ரொம்ப நீங்கள் இந்த டைமில் கவனமாக இருக்க வேணும். மேலுமே மகளாயபட்ச காலத்தில் குடிசை வாரிசுகளுக்கு குடை, செருப்பு, போர்வை தானமாக நீங்கள் வழங்கி சுய ஜாதக ரீதியான பித்ருக்கள் தோஷமானது உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குங்க. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு பலன்கள் சாதகமாக இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். திட்டமிட்ட காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும் ஒரு அருமையான காலகட்டமாக நம்மளுடைய மகரம் ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் மகரம் ராசிக்குரிய நட்சத்திரங்கள். மேலுமே நம்மளுடைய மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, ரணருண ரோகஸ்தானத்தில் குரு, கலத்திர ஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது, பாக்கியஸ்தானத்தில் பார்த்தீங்களா செவ்வாய் என கிரக நிலைகள் பார்த்தீங்களா இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு? மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயத்துலையுமே முடிவு எடுப்பதில் இருந்து வந்த பிரச்சனைகளானது நீங்க ஆரம்பிக்கும். மேலுமே அடுத்தவங்க பிரச்சனைகளில் முக்கியமாக நீங்கள் ஈடுபடாமல் இருப்பது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. பணவரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்த்த நேரத்தை விட சீக்கிரமாகவே வந்து சேரும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகளுமே தீர ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பாராத குறுக்கீடுகள் விலகும். வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகளை கையாளும் போது கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம். மேலுமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வதன் மூலம் அமைதியான ஒரு நிலையானது உங்களுக்கு ஏற்படும்.
விருந்தினர்களோட வருகை பார்த்திங்களா இந்த டைமில் உங்களுக்கு இருக்கும். மேலுமே இனி வரக்கூடிய காலகட்டங்கள் பார்த்திங்களா உறவினர்கள் நண்பர்கிட்ட கோபத்தை காண்பிக்காமல் நீங்கள் பேசுவது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளுமே கிடைப்பதில் தாமதமாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே கூட சொல்லலாம். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயத்துலையுமே முடிவு எடுப்பதில் கொஞ்சம் தாமதம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தொழில் தொடர்பான காரியங்களில் சிறு தடங்கல்கள் கூட உண்டாக வாய்ப்பு இருக்குது. நிதி உதவி பார்த்திங்களா நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். கூடுதலாக உழைத்து நீங்கள் பணிகளை முடிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இதமான சூழ்நிலையானது உண்டாகும். மேலிடம் உங்களோட கருத்துக்களை கேட்டு அதன்படி நடப்பது உங்களோட மனதுக்கு பல மகிழ்ச்சியை கொடுக்கும் ஒரு தருணமாக இந்த காலகட்டமானது அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் மட்டும் நீங்கள் முழு கவனமோடு நீங்கள் படித்தால் மட்டுமே உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வெற்றிக்கு எல்லாமே ஒரு பதிலாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சக மாணவர் நண்பர்கள் பிரச்சனைகளில் தலையிடுவதை முக்கியமாக நீங்கள் தவிர்க்கிறது நல்லது அப்படின்னே சொல்லலாம். மேலுமே மகர ராசியிலுக்கு பிறந்தவங்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள் பெற போகிறீங்க? உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க முழு முயற்சி நீங்கள் செஞ்சால் மட்டுமே உங்களுக்கு பல்வேறான வெற்றிகள் கிடைக்கும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். பயணங்களால் பல நன்மைகளும் உண்டாகும் வாரமாக இந்த வாரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மனக்குழப்பம் நீங்கி தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாகவும் நம்மளுடைய உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய அனுகூலமாக ஏற்படும் ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தாரோட விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்புமே உங்களுக்கு தேடி வரும். எதிலுமே எச்சரிக்கையும் கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். தொழில் வியாபாரம் சிறப்படையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் உற்சாகமாக நீங்கள் ஈடுபடக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் இருக்கும் ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையை செயல்பட்டு பணிகளை வெற்றிகரமாக செஞ்சு முடித்து மேல் அதிகாரிகளோட நல்ல மதிப்பையுமே பாராட்டையுமே நீங்கள் பெற போகிறீங்க. குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே நீண்ட நாளாகவே இருந்து வந்த குழப்பம், டென்ஷன் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்களா நல்ல ஒரு நெருக்கம் அதிகரிக்கும். சகோதரர் மூலம் பல நன்மைகளுமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக நம்மளுடைய மகரம் ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே ஸ்ரீ கிருஷ்ண பகவானை வழிபட நீங்கள் பிரார்த்தனை செஞ்சு வழிபட்டு வர எல்லா கஷ்டங்களுமே நீங்கும். மனதில் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் நம்மளுடைய மகரம் ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைய போகுதுங்க. மேலுமே நீங்கள் அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யும்போது உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். 21ஆம் தேதி செப்டம்பர் வரக்கூடிய இந்த அமாவாசையில் கண்டிப்பாக முன்னோர் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நம்மளோட முன்னோர்கள் கொடுப்பாங்க.
முன்னோர்களோட ஆசி இருந்தால் மட்டுமே நமக்கு குலதெய்வத்தோட ஆசி பார்த்திங்களா முழுமையாக கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மகரம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் கூட தீர்வு சொல்லப்படுங்க. இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மகர ராசி இருந்தால் அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. All viewers.